மருதநாயகங்கிற பேரு பிரபலமாக இருக்க முக்கியமான காரணம் நடிகர் கமலஹாசன் தாங்க. மருதநாயகம் படம் வெளிவராதான்னு காத்துட்ருக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன் தாங்க. ஆனால் இப்படி ஒரு நபர் வரலாற்றில் வாழ்ந்ததை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தவரை பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. காலத்தால் மறக்கப்பட்ட இந்த நாயகனை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு யூசுப் கான் த ரிபல் கமாண்டன்கிற புத்தகத்தை எழுதின ஆங்கிலேயர் சாம்வேல் சார்ல்ஸ் ஹில்லை கண்டிப்பாக மறக்கக்கூடாதுங்க. வெள்ளைக்காரரான சார்ல்ஸ் ஹில்லுக்கு யூசுப் கான் மேலே ஏன் ஆர்வம் வந்துச்சு? வரலாற்று ஆசிரியர் ராபர்ட் ஒருமே அவர்களுடைய படைப்புகளை படிச்சிருக்காரு. அதில் பல குறிப்புகளில் யூசுப் கானை பற்றி பாராட்டி பிரமிப்பாக ஒருமே எழுதியிருந்தார். இதனால யூசுப் கான் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் சார்ல்ஸ் ஹில்லுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ யூசுப் கான் இறந்து 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் கூட அவரை நினைவு கூறி ஜெனரல் சர் ஜான் மெல்கம் சொன்னதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் படையில் இருந்த இந்திய வீரர்களில் யூசுப் கான் தான் மிகவும் துணிச்சலான மற்றும் திறமைசாலின்னு அவர் சொல்லியிருந்தார். சர் ஜான் மெல்கம் சாதாரண ஆள் இல்லைங்க. இங்கிலாந்து மேஜர் ஜெனரல்களில் தலை சிறந்த ஒருவர். அவருக்கு இன்னைக்கும் இங்கிலாந்தில் பல இடங்களில் சிலைகள் மற்றும் ஸ்காட்லாண்டில் அவருக்கு நினைவு தூண் கூட வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மேஜர் ஜெனரல் யூசுப் கானை பாராட்டினது சார்ல்ஸ் ஹில்லுக்கு இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இன்னுமே ஆர்வத்தை தூண்டுச்சு. யூசுப் கானை பற்றி முழுமையாக ஆராய்ச்சியில் ஈடுபட்ட சார்ல்ஸ் ஹில் அவரோட மொத்த வாழ்க்கை வரலாறையும் படைக்கணும்னு தகவல்களை தேட ஆரம்பித்தார். ஆங்கிலேய மெட்ராஸ் அரசாங்க ஆவணங்கள், ராபர்ட் ஒருமே அவருடைய சேகரிப்பில் இருந்த இந்திய ஆங்கிலேய அரசாங்கத்தோட அலுவலக கடிதங்கள் மற்றும் பிரெஞ்சு டச்சு அரசாங்க கோப்புகள்னு ஏராளமான ஆதாரங்களை திரட்டினார். இப்படி பல தரவுகளையும் திரட்டி ஆராய்ச்சி செஞ்சு சார்ல்ஸ் ஹில் தன்னோட மொத்த படைப்பையும் தொகுத்து 1914ஆம் ஆண்டு யூசுப் கான் த ரிபல் கமாண்டன்கிற புத்தகத்தை வெளியிட்டார். சார்ல்ஸ் ஹில்லோட இந்த படைப்புனால தான் இந்த மாவீரனுடைய வரலாறு உலகமெங்கும் போய் சேர்ந்துச்சு. காலனித்துவ வரலாற்றில் தூசி படிஞ்ச பக்கங்களில் எளிய குடும்பத்தில் இருந்து வந்து போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்று மன்னர்களையும் பேரரசுகளையும் சவால் செஞ்சு சுதந்திர கனவு காண துணிஞ்ச ஒரு எளிய மனிதனோட சொல்லப்படாத கதை தாங்க இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.